வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Kanyakumari முக்கடல் சங்கமத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது திரிவேணி சங்கமம். இது காஞ்சி காமகோடி பீடம், அதாவது முக்கடல் சங்கமத்திற்கு எதிரிலே இருக்குது இந்த பீடம். காமாட்சி அம்மன் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் மண்டபமும் ஒன்று இருக்குது. முக்கடல் சங்கமம் அப்படின்றது மூன்று கடல்கள் ஒரே இடத்துல சேருமிடம் தான். இங்கே ஒரு அழகான மண்டபமும் கூட இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல், மன்னார் வளைகுடா, அரபிக்கடல் என மூன்று கடல்களும் சேருமிடம் தான் இந்த முக்கடல் சங்கமம். மூன்று கடல்களோட நீரும் ஒன்றோடு ஒன்று சேராததை நாம் இங்கே பார்க்கலாம். லேசான நீலம், அடர் நீலம், கடல் பச்சை என மூன்று நிறமாக நீர் இங்கே காட்சியளிக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்திய நிலப்பரப்போட கடைசி இடமா பார்க்கப்படுது, அதாவது சவுத் சைடில். இந்த மகா சமுத்திரத்தில் நீராடுவது சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக வந்து அமாவாசை நாட்களில் ஏராளமான வந்து இங்கே வந்து புனித நீர் ஆடுவாங்க. இந்த இடத்துல நின்றுட்டு சூரிய உதயம் மற்றும் சூரிய மறைவையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த இடத்துல அலைகளோ இல்லாமல் ஆழமும் குறைவாக தான் இருக்குது. அதனால் எளிமையாக நீராடலாம் இந்த இடத்துல. ஓகேங்க, இந்த video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.